இன்றைக்கி மார்னிங் டாஸ்க் நடந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மார்னிங் டாஸ்கில் வந்துட்டு யார் அதிகமாக பிஆர் பாட்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படி ப்ரமோஷன் தன்னை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காக யார் டீம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட பேர் தான் சொல்லியிருப்பாங்க. அர்ச்சனா ஆனால் செம்ம கிளவர். இந்த டாஸ்க் வந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிக் பாஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பேட்டர்ன், முதல்ல யார் யார் பேரை சொல்கிறாங்களோ அதை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இவங்க வாலண்டியராக மொதல் ஆளாக போயிட்டு விஜய் வர்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ எல்லாருமே விஜய் வர்மாவை சொல்லுவாங்கன்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யாரும் விஜய் வர்மாவை சொல்லலை, எல்லாருமே அர்ச்சனாவை தான் சொன்னாங்க. ஒரு சில பேர் பூர்ணிமா அண்ட் தினேஷையும் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லி முடித்த உடனே அர்ச்சனாவுக்கு வந்துட்டு செம்ம காண்டாயிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாரை பற்றி சொல்லலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. விசித்ரா மேம் கிட்ட போயிட்டு ஃபைட் பண்ணால் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏஜ் இருக்கிறதுனால அவங்களால கொஞ்சம் கரெக்டாக பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெகுலேட் பண்ணி கரெக்டாக பாயிண்ட்ஸ் போட்டு ஃபைட் திரும்ப ஃபைட் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து விஷயம் புரியும், ஆனால் வந்து திரும்ப வந்து செம்மையாக பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு அடிக்க முடியாது. அவங்க கொஞ்சம் யோசிச்சு தான் பேசணும். ஸோ அதனால் சரியான டார்கெட்டாட்டு விசித்ரா மேமை பிடிச்சாங்க. அண்ட் தினேஷ் பிடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினேஷ் வந்து எல்லா டைமுமே என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னா, நீங்கள் ஏன் first day shoot first day உங்களுக்கு வந்து ஷூட்டிங் இன்ட்ரோ வீடியோ நடந்துச்சு, ஏன் நீங்கள் ஃபஸ்ட் டேயே வரல அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாரு. அதை கேட்கும்போது அர்ச்சனா கிட்ட ஆன்சர் கிடையாது. ஸோ விரிச்சு தினேஷையும் பிடிக்க முடியாது. ஸோ இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, விசித்ரா மேம் கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் விசித்ரா மேம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து முதல்ல எல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அவ்வளோ சண்டை போட்டிங்க, பட் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சைலண்ட்டாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஃபேக்காக தெரியுது அப்படின்னு விசித்ரா மேம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்துட்டு அர்ச்சனா என்ன போய் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து உங்ககிட்ட சாரி சொன்னாங்களே, நீங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பா கிட்ட பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஃபேக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் கூட நினச்சிட்டேன் உண்மையிலே விசித்ரா அம்மா வந்துட்டு அர்ச்சனாவோட அம்மா அப்பாவை ஏதோ ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது, சரி ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். நினச்சிட்டு நான் திரும்ப மார்னிங் டாஸ்க்கு ஆக்டிவிட்டி போய் ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்க அர்ச்சனாவோட அம்மா அப்பா பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. இது வந்து அர்ச்சனா கிளவராக மாற்றினது, டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுறதுக்காக. நீங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து உங்ககிட்ட சாரி சொல்லும்போது பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்களே, அதெல்லாம் நடிப்பா, இப்போ என்னை வந்து ஃபேக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே விசித்ராம சொல்கிறாங்க, நீ கூட தான் என்னை ஃபேக்குன்னு சொன்ன, பொம்மை டாஸ்கில் என்ன என்னை பற்றி என்னெல்லாமோ சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னோட ஒப்பீனியனை சொன்னேன்னு. ஆனால் நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு நிமிஷம் கழிச்சு விசித்ராமா நான் என்னோட ஒப்பீனியனை சொன்னேன்னு சொல்லும்போது அர்ச்சனா வந்துட்டு அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது அர்ச்சனா வந்து விசித்ரா பற்றி பேசினா அது அவங்களோட ஒப்பீனியனா, பட் விசித்ரா வந்து அர்ச்சனா பற்றி பேசக்கூடாதான், ஏன்னா அவங்க ஒப்பீனியன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இன்னும் அவங்க மேலே அந்த கெட்ட எண்ணமே தான் இருக்குது, இன்னும் நான் அதே பொம்மை டாஸ்கில் பேசின ஒப்பீனியனோடயே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து விசித்ராவை சொல்கிறாங்க. சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு விசித்ரா சொல்கிறாங்க, எனக்கு இன்னுமே நீ கொஞ்சம் நடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. சீ, மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு தான் வெளியில் என்கிட்ட நல்லவங்க மாதிரி நடித்து பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அர்ச்சனா அதே தான் சொல்கிறாங்க, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி அப்படி தான் சொல்கிறாங்க, நான் வந்து இன்னும் என் மனசில் வந்து பொம்மை டாஸ்கில் சொன்ன ஒப்பீனியன் தான் உங்கள் பேரில் இருக்குது, பட் நான் வெளியில் அதை காமிச்சிக்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதே விசித்ரா மேம் சொன்னோடனே சீ மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசித்ராக்கும் அர்ச்சனாக்கும் உள்ள சண்டை நடக்கும்போது நம்ம வந்து நார்மலி ஒருத்தர் கூட சண்டை போடும்போது அவங்கள பார்த்து பேசுவோம். அர்ச்சனா என்ன பண்ணுறாங்கன்னா, வந்து கேமரா பார்த்து சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி மாயாவும் பூர்ணிமாவும் பெட்டில் படுத்திருக்காங்க. அவங்கள பார்த்து பார்த்து பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து விட்டு அடிச்சு விட்றாங்க, அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசித்ரா மேம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அர்ச்சனாவோட வாயை போட்டு கிளறிட்டே இருக்காங்க. கிளறவே கூடாது அர்ச்சனா கிட்ட. அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு எந்திரிச்சு போயிடணும். இல்லைன்னா அர்ச்சனா வந்து அவங்க சொல்ல வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபுல்லாக பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம பேரில் தப்பை திருப்பிடுவாங்க. அது வந்து விசித்ரா மேம்க்கு தெரியலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ நீ ஏன் அப்படி பண்ண, இப்போ நீ ஏன் இப்படி பண்ண, இப்படி இப்படி கேட்குறாங்க. கேட்க கேட்க என்னென்னா அர்ச்சனா வந்து பாயிண்ட்ஸாக எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு புருடா ஒன்று விடுறாங்க. ஃபேமிலி டாஸ்க் வந்தப்போ நான் எல்லாத்துக்கிட்டையும் பழகிட்டேன். எல்லாத்துக்கிட்டையும் பழகுனதுக்கு அப்புறமா என்னால் அவங்க கூட எல்லாம் சண்டை போட முடியல, அதனால தான் நான் சண்டை போடாமல் இருந்தேன். நான் சண்டை போடணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார், அது என்னோட கேம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் நினச்சி பார்த்து அதுக்கப்புறம் ஐயோ இந்த ஃபேமிலி ஹர்ட் ஆகுமே, அவங்க ஒருத்தர் ஹர்ட் பண்ணலை, நம்ம ஒரு ஃபேமிலியவே ஹர்ட் பண்ணுறோம் நான் நினச்சி நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்கிறாங்க. ஸோ நேற்று நைட்டு கூட பார்த்தீங்கன்னா அன்சீன் பார்த்தவங்களுக்கு தெரியும், விஷ்ணு கூட செம்ம ஃபைட் இருந்துச்சு அர்ச்சனாக்கு. நீங்கள் சைல்டுக்கு சைல்டு ஆர்டிஸ்ட் மோடில் இருக்கீங்க, அப்புறம் நக்கல் மோடுக்கு மாறுறீங்க, அப்படி இப்படின்னு செம்மையாக சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு இப்போ இதை மறந்து போய் இங்கே சொல்கிறாங்க. சொல்லிட்டு கடைசி போய் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்புறம் மாயா பூர்ணிமா சொல்கிறாங்க, இந்த சண்டையெல்லாம் பார்த்தா உங்களை பார்க்க ஏதோ ஒரு சீரியல் வில்லி மாதிரியும் அவங்க சொல்கிறதெல்லாம் சரியான பாயிண்ட் மாதிரியும் இருக்குது. அவங்களுக்கு சொல்லப்போனால் பிஆரே தேவையில்லை, ஏன்னா ஃபேமிலிஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு அவங்கள பார்த்து சண்டை போட மனசு இல்லைன்னு சொன்ன பாயிண்ட்டுக்கே மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொல்கிறாங்க. அண்ட் பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் என்ன வருத்தம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுக்கு அர்ச்சனாக்கு பேசுகிறதுக்கு சான்ஸ் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுக்க கொடுக்க அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியாம்மா சரி என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ராமாட்ட சொல்கிறாங்க. ஸோ விசித்ராமா ஐயோ இனிமேல் அவளுக்கு நிறைய ஃபேன்ஸ் உண்டு, என்ன எல்லாருமே திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே அவங்க வந்து நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சண்டையோட அடுத்தடுத்த ஃபைட்ஸு அடுத்தடுத்த ரிவ்யூஸ் தெரிஞ்சுக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.